அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வால்மீகி முனிவர் அப்படின்னதும் நமக்கு உடனே ஞாபகம் வர்றது ராமாயணம்தான். இந்து மதத்துல மிக முக்கியமான காவியங்கள்ல ஒன்றான ராமாயணத்தை எழுதினவர் அவர்தான். ஒரு வேடன் எப்படி மகரிஷியா மாறினார்ங்கிற கதையே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அவர் வெறும் கதை சொல்லியா மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய தத்துவ ஞானியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கிறார். அவர் ராமாயணத்துல மட்டுமல்லாம வாழ்க்கைக்கு தேவையான பல நல்ல விஷயங்களையும் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன சில முக்கியமான பொன்மொழிகளை வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். தர்மம் எங்கு இருக்கிறதோ அங்கு வெற்றி இருக்கும். இது ராமாயணத்தோட மைய கருத்து. நீங்க சரியான பாதையில போனா கஷ்டம் வந்தாலும் கடைசியில வெற்றி நிச்சயம்னு சொல்லுது. கோபம் என்பது ஒருவன் தன்னைத்தானே அழித்து கொள்ளும் வழி. கோபம் நம்மளதான் அழிக்கும். அதனால கோபத்தை கட்டுப்படுத்த கத்துக்கணும்னு வலியுறுத்துது. பொறுமைதான் ஞானத்தின் ஆரம்பம். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா அணுகுனா நல்ல முடிவுகளை எடுக்கலாம். பொறுமைதான் வெற்றிக்கான முதல் படி. உண்மை எப்பொழுதும் வெல்லும். பொய் எவ்வளவுதான் சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் பொய் கொஞ்ச காலம் ஓடலாம். ஆனா உண்மை ஒரு நாள் கண்டிப்பாக வெளியே வரும்னு சொல்லுது. அச்சத்தை விட்டொழித்து தைரியத்துடன் செயல்படுபவனே வீரன். பயத்தை விட்டுட்டு தைரியமா செயல்பட்டா நீங்க ஒரு சிறந்த வீரனா மாறுவீங்கன்னு சொல்லுது. அன்புதான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் மருந்து. அன்பு ஒரு பெரிய சக்தி. அன்பு இருந்தா எந்த பிரச்சனையையும் தீர்க்கலாம்னு சொல்லுது. பிறருக்கு செய்யும் உதவிதான் உண்மையான மகிழ்ச்சி. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது கிடைக்கும் சந்தோஷம்தான் நிஜமான சந்தோஷம்னு சொல்லுது. கர்மாவின் பலனை யாரும் தவிர்க்க முடியாது. நீங்க என்ன செய்கிறீங்களோ அதுக்கான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்னு சொல்லுது. நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டது நடக்கும். மன அமைதியே சிறந்த செல்வம். நிறைய பணம் இருந்தாலும் மனசுல அமைதி இல்லைன்னா அது ஒரு செல்வமே இல்லை. மன அமைதிதான் மிகப்பெரிய செல்வம். நன்னடத்தை தான் ஒரு மனிதனின் உண்மையான அடையாளம். உங்க நல்ல குணமும் நடத்தையும் தான் உங்களை அடையாளம் காட்டும். பணம், பதவி எல்லாம் சும்மா. வால்மீகி முனிவர் சொன்ன இந்த பொன்மொழிகள் காலத்தால் அழியாதவை. ராமாயணத்தோட கதை மட்டுமல்லாம இந்த வாழ்க்கை பாடங்களும் நமக்கு ஒரு பெரிய வழிகாட்டியாக இருக்கும். இந்த வரிகளை உங்க வாழ்க்கையில கடைபிடிச்சு பாருங்க. நிச்சயம் ஒரு நல்ல மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.